Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AH 4299 Sonalika RX 47 50 HP double clutch வண்டி. வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். TN 70 Krishnagiri ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 50 HP double clutch வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. ஃப்ரண்ட் டயரு ஒரிஜினல் டயர் தான், மீடியமான கண்டிஷனில் இருக்குது. மற்றபடி நேரில் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டே நீங்கள் எடுக்கலாம். பேக் டயர் வந்து ரீபல் டயர் தான். டிஸ்கெல்லாம் கூட நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம வந்து இந்த வண்டியை நேரில் தான் எடுத்து போடுறோம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, tractor, trailer, tipper, water tank, rotator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டிக்கு டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது. டிஸ்கெல்லாம் கூட பாருங்கள் க்ளோஸ்அப்பில். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Sonalika RX 47 வண்டியோட ரேட்டு 4,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்னப்பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்மக்கிட்ட சொன்ன ரேட்டு நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நேரில் போய் நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். டபுள் கிளச் வண்டி பேலார் ஓட்டுறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவர்ஸ் தெரியல, சாவி இல்லாதனால ஹவர்ஸ் தெரியல. இந்த வண்டிக்கு உங்கள் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். சில பேருக்கு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஒரு 20,000 30,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆயிடலாம். வண்டி கிளியராக இருந்தால் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Sonalika RX 47 50 HP double clutch வண்டி. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, டாப் இல்லை, ஊக்கு பம்பர் இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து இன்ஜினு க்ரௌனெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. வண்டியோட ரேட்டு 4,50,000, பைனான்ஸ் வசதி 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Sonalika RX 47 50 HP double கிளச்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.